ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக Sivakarthikeyan அவர்கள் மலேசியாவில் அவரோட அமரன் படத்துக்காக ப்ரமோஷனுக்கு போயிருந்தாரு. அங்கே அவர்கிட்ட இப்போ ரீசெண்டாக நீங்கள் கோட் படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருந்தீங்க, அப்போ விஜய் கொடுத்த துப்பாக்கி உங்களுக்கு எவ்வளோ வெயிட்டாக இருக்குது அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அவர் ரொம்பவே வெயிட்டு தாங்க, பட் அதை நான் பத்திரமா வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, நீங்கள் தான் அடுத்த தளபதியா அப்படின்னு கேட்டதுக்கு Sivakarthikeyan அவர்கள் ஒரு செம்மையான பதில் ஒன்று சொல்லுவார். அப்படி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அப்படிலாம் இல்லைங்க, அடுத்து யாருன்னா இல்லவே இல்லை, ஒரே ஒரு தளபதி, ஒரே ஒரு தலை அண்ட் ஒரே ஒரு கமல்ஹாசன் அண்ட் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார், இவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரே ஒரு தலை அப்படின்னு மட்டும் சொல்லும்போது அங்க நிறைய தலை ஃபேன்ஸ் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த வார்த்தையை கேட்டதும் செம்மையா கத்திட்டு இருந்தாங்க. ஸோ வேற லெவல் வைப் மூமெண்டா இருந்தது அந்த நேரம். அண்ட் இப்போ ரீசெண்டா எல்லா இடத்துலயும் நம்ம Thala Ajith sir name mention ஆயிட்டே இருக்கு. ஒவ்வொரு படத்தோட ப்ரொமோஷனா இருக்கட்டும் அண்ட் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்டா இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், அங்க எல்லா இடத்துலயுமே நம்ம தலை அப்படி இல்லைன்னா அஜித் இந்த ரெண்டு வேர்டு மென்ஷன் ஆயிடுது. இப்ப சொன்ன இந்த வார்த்தை ஆல்ரெடி லியோ படத்தோட ஆடியோ லான்ச் அப்ப நடிகர் விஜய் அவர்கள் சொல்லியிருப்பாரு, ஒரே ஒரு Thala அது Ajith தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அண்ட் இப்ப அவரோட வார்த்தைகளே Sivakarthikeyan அவர்களும் யூஸ் பண்ணியிருக்காரு. And next Thalapathy and next Thala அப்படிலாம் யாருமே இல்லை. அண்ட் ஒவ்வொருத்தரும் அவரோட ஸ்டைலை வச்சு தான் மேலே வரணும் அப்படின்றது தான் எல்லா நடிகர்களோட நோக்கமும். அதே போலதான் Sivakarthikeyan உம் அவரோட ஸ்டைல்ல மேலே வந்துட்டு இருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Sivakarthikeyan சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.